அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசினியர்களுக்கு ராசினேயர்களுக்கு இருக்கும் ஆடி பெருக்கான சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா துலாம் ராசினியர்கள் ஆடி பெருக்கான இன்றைய தினத்துல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் குறிப்பா இன்றைய தினத்தில நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகும் இந்த வகையில துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஆடி பெருக்கான இன்றைய தினம் எப்படி கொண்டாடப்படுது என்று பார்க்கும் போது ஆடி விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது நீர்நிலைகளுக்கு நன்றி தெரிவி பூஜை செய்து வழிபடும் நாளாக உள்ளதுங்க கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோம்பு என்று கொண்டாடுகிறார்கள் பொதுவாக இது சுவங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகிறாங்க ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க இந்த ஆடிப்பெருக்கு அன்று எந்த ஒரு சுபகாரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்காக பெருகி கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கைங்க இது பெருக்கத்திற்கிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுக்கள் பலகவும் இந்த நாளில் துவங்கப்படுதுங்க ஆடிப்பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்க்கும் போது இந்த ஆடிப்பெருக்கை பொறுத்த வரைக்கும் ஆடி மாதத்தினுடைய மிக சிறப்புக்குரிய நாட்கள் இந்த ஆடிப்பெருக்கு ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும் இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களுடைய வழக்குங்க இதையே ஆடிப்பெருக்கு ஆடி பதினெட்டு ஆடி பதினெட்டாம் பெருக்கு என பல பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம் ஆடிப்பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களங்களும் பெருகும் என்பது ஐதீகம் இப்படிப்பட்ட இந்த ஆடிப்பெருகினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும் போது ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்வார்கள் ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவங்குவது சுபகாரியங்களுக்கு புடவை நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர் காரணம் இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகம் இந்த ஆடிப்பெருக்கில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது ஆடிப்பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகள் குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள் பிறகு மஞ்சள் குங்குமம் வெற்றிலை பாக்கு தேங்காய் பழம் ஆகியவை வைத்து விலக்கேற்றி குலதெய்வத்தையும் மகளையும் வழிபடுவார்கள் பலவகையான சாதங்கள் படைத்து வழிபடுவார்கள் புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களுடைய திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களுடைய இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள் அது மட்டுமில்லாமல் ிய நாளில் தாலி சரடு மாற்றும் வைபவம் மிக விமர்சையாக கொண்டாடப்படுது புதிதாக திருமணமான பெண்கள் திருமணமான பெண்கள் ஆகியோர் கைகளால் தாலி சரடி மாற்றிக்கொள்வார்கள் ஆடி பெருக்கில் கணவருடைய ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம் அதே போல் திருமணமாகாத கன்னி பெண்கள் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள் ஆற்றில் விளக்கேற்றியும் விளக்கு விட்டும் வழிபடுவார்கள் இந்த ஆடி கொண்டாட காரணம் என்ன என்று பார்க்கும்போது போது ஆடி பட்டம் தேடிவிடை என்பார்கள் ஆடி மாதம் மழை காலத்தினுடைய துவக்க மாதம் என்பதால் நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும் இந்த நீரை விவசாயத்திற்கு பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பார்கள் அது மட்டுமில்லாமல் ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும் அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும் விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடி விழா கொண்டாட்ட வழக்கமாக ஏற்பட்டது காவிரி ஆற்றினை தங்களுடைய வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடி பெருக்கு வழிபட்டு வழக்கமும் சில இடங்களில் உள்ளதுங்க கொண்டாடப்படுது என்று பார்க்கும் போது இந்த ஆண்டு ஆடிப்பெருக்கு விழா ஆகஸ்ட் மூணாம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க அன்றைய தினம் மாலை நான்கு ஐம்பத்தி மணி ஐந்து வரை சதுர்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறதுங்க இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய அமாவாசை தினமாக சனிக்கிழமை என்பதால் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது வரையிலான நேரம் ராகு கால நேரமாகவும் பகல் ஒன்று முப்பது முதல் மூணு மணி வரையிலான நேரம் எமகண்ட நேரமாகவும் உள்ளதுங்க அதனால் இந்த நேரங்கள் தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடி வழிபாட்டினை மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க அது மட்டும் இல்லாமல் நேயர்களை பொறுத்தவரைக்கும் ஆடி பெருக்கான இன்றைய தினத்தில் நீங்கள் என்ன மாதிரியான பொருட்களை வாங்கலாம் என்று பார்க்கும்போது தங்கம் வெள்ளி வைரம் ஆகியவை வாங்கலாங்க இவற்றை வாங்க முடியாதவர்கள் உப்பு மஞ்சள் ஆகியவற்றை வாங்குவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் செல்வ வளம் பெருகுங்க அதே போல் சுபகாரிய சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள நேற்று ஒரு காலகட்டமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது